என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த omsakthi அம்மன் உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்துள்ளேன். இன்றைய இரவை மட்டும் எப்படியாவது கடந்து வந்துவிட்டால் நாளைய விடியலில் இருந்து உனக்கு துணையாக இந்த omsakthi அம்மன் உனக்கு ஒருவரை அனுப்பி வைக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய உதவி கிடைத்து உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்காத அதிசயம் ஒன்று நடக்கப் போகின்றது என்பதை உன்னிடத்தில் முன்கூட்டியே சொல்வதற்காக வந்திருக்கிறேன். அதாவது உதவி என்றால் அத்தனை சாதாரணமான உதவி கிடையாது. உன் வாழ்க்கையில் நீ கனவிலும் நினைத்துப் பார்க்க முடியாத ஒரு உதவியை உனக்கு செய்து கொடுப்பதற்காக நான் ஒருவரை அனுப்பி வைக்கப் போகின்றேன். இந்த அம்மா என்னிடத்தில் வந்து நீ உன் கஷ்டங்களை சொல்லி அழும் பொழுது உன் வாழ்க்கைக்கான உதவியை தரக்கூடிய ஒரு நபரை கேட்டாய். என்னிடம் நீ கேட்ட விஷயம் இன்னமும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ஒரு நாளும் இந்த அளவு நீ என்னிடம் வேண்டியதில்லை. உன்னுடைய வேண்டுதலை நாளை உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உனக்கு இன்று சொல்கின்ற இந்த சத்தியவாக்கின் மூலமாக மிகப்பெரிய உதவியானது கிடைக்கப் போகின்றது. நான் தான் ஒருவர் மூலம் வந்து உனக்கு இந்த உதவியை கொடுக்கப் போகிறேன். வேறு யாரிடத்திலும் நீ இதனை பெறப்போவது கிடையாது. வேறு யாரும் உன்னுடைய வாழ்க்கையில் உதவி செய்திட முடியாது. சில விஷயங்கள் தெய்வத்தின் மூலமாகத்தான் நடக்க வேண்டும் என்று இருந்தால் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உன் சொந்தங்கள் உனக்கு உதவாது. நான் உன்னுடைய அம்மா. உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற உனக்கு சிறு உதவி கிடைத்துவிட்டால் போதும். இந்த வாழ்க்கையில் எப்படியேனும் முன்னேறிவிடலாம் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். அந்த உதவியை நான் உனக்கு செய்யாமல் விட்டுவிட மாட்டேன். ஒரே நாளில் உன் வாழ்க்கையில் எல்லாம் தலைகீழாக மாற வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். அதற்கு நான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப் போகின்றேன். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நேரங்களையும் சரியாக பயன்படுத்தி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பதை நீ சரியாக புரிந்து கொண்டு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உனக்கு வாழ்க்கையில் கொடுக்க வேண்டிய பல நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நான் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தைக்கு எது சரி என்று எனக்கு படுகிறதோ அதை ஒரு நாளும் உனக்கு தராமல் இல்லை, உனக்கு மறுத்துவிட்டதும் இல்லை. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் என்னென்ன சூழ்நிலைகளில் கஷ்டப்பட்டு எத்தனை தடைகளை எல்லாம் தாண்டி முன்னேறி வந்து கொண்டிருக்கிறாய் என்று உனக்கு ஞாபகம் இருக்கும். மனதில் வேதனைகளை அதிகமாக சுமந்த உனக்கு நான் கொடுக்கின்ற ஒரு சிறு உதவி உன்னை எந்த அளவு உயரத்திற்கு கொண்டு செல்லப் போகிறது என்று காணத்தான் போகின்றாய். உன்னுடைய சோதனை காலத்தில் தேவையற்ற சிந்தனைகளையும் தேவையில்லாத சில மனிதர்களையும் ஒதுக்கிவிட்டு நல்ல மனிதர்கள் மூலம் எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்பதை மனதில் நினைத்து கொள்ள வேண்டும். இதுநாள் வரையிலும் உன் வாழ்வில் இருந்த அத்தனை சோகங்களையும் மறந்துவிட வேண்டும். இனி உனக்கான புதிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது என்பதை மட்டும் நீ உன் மனதிற்குள் தெளிவாக வைத்துக் கொள்ள வேண்டும். இனி எல்லாமே உன் வாழ்க்கையை மாற்றுவதோடு நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. உனக்கு இந்த சோதனை காலகட்டத்தில் இப்பொழுது நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இந்த அம்மா உன்னை தேடி வந்தது உனக்காகத்தான்.
இந்த நேரத்தில் நீ உன்னுடைய நம்பிக்கையில் இருந்து மட்டும் பின்வாங்கிவிடக்கூடாது. என்னுடைய அம்மா எனக்கு வேண்டியதை செய்வாள் என்று நம்பிக்கை வைக்க வேண்டும். நான் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். இந்த எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். இந்த அம்மாவின் அன்பில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். என்னுடைய அன்பு பிள்ளையே, நாளை நான் சொல்கின்ற அடையாளத்தோடு யாரை கண்டாலும் நிச்சயமாக விட்டுவிடாதே. தன்னம்பிக்கை அளிக்கும்படி பேசும் அவருடைய முகத்தில் தெரிவதைக் காண்பாய். அதுபோன்ற ஒரு மாற்றம் மற்ற மனிதர்களிடத்தில் உனக்கு தோன்றாது. தனிப்பட்ட ஒரு உணர்வு ஏற்படக்கூடிய அந்த மனிதர் மூலம் உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கப் போகின்றேன் என்பதை புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்ற அத்தனை கவலைகளும் உன்னை விட்டு வெளியேறிச் சென்றுவிடும். ஆனால் இந்த வாய்ப்பை நீ தவறாகவோ அல்லது ஏமாற்றும் எண்ணத்திலோ இந்த அம்மா எனக்கு கொடுத்துவிட்டாள், இனி உழைக்க வேண்டாம் என்ற சோம்பேறிதனமாக பெற்றுக்கொண்டாய் என்றால் மீண்டும் உனக்கு இன்னல்கள் வந்து சேரும் என்பதை மறந்துவிடாதே. உன்னுடைய எண்ணங்களை உயர்வாக வைத்து நல்ல எண்ணத்துடன் அந்த வாய்ப்பை நேர்மையாக பயன்படுத்தி உன் உழைப்பையும் திறமைகளையும் வெளிப்படுத்தினால் உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தில் மட்டுமே அடைந்து கொண்டிருப்பாய். நானே உன்னை தேடி வந்து உனக்கான வழியை காண்பித்துக் கொடுப்பேன். உன்னை உச்சத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த அத்தனை வழிகளும் வேதனைகளும் தோல்விகளும் உனக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பின் மூலம் மாறப்போகின்றது. உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் நிகழப்போகின்றது என்பதை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். முன்பு நீ தவறவிட்ட வாய்ப்புகள் எல்லாம் உன்னுடைய தேவையற்ற நபர்கள் பேச்சாலும் உன்னுடைய முன் கோபத்தாலும் ஏற்பட்டது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, சகிப்புத்தன்மையும் சிறு தோல்விகளையும் எளிதாக கடந்து செல்லும் மனப்பக்குவத்தையும் உனக்கு சரியான நேரத்தில் கொடுத்து உன்னை வழிநடத்துகிறேன். எது நடந்தாலும் அதனை சரி செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற மனநிலையோடு நீ இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் பார்த்துக் கொள்ளலாம் என்கின்ற பக்குவம் உனக்குள் இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கை உனக்கு நிரந்தர மகிழ்ச்சியாக இருக்கும். எந்த விஷயத்திற்காகவும் பதட்டப்படாமல் இந்த அம்மாவிடம் ஒப்படைத்துவிட வேண்டும். உனக்கான சரியான நேரம் வரும்பொழுது இந்த அம்மா அதனை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் அன்பு பிள்ளையே, மனது ஏற்றுக்கொள்ள நினைக்கின்ற விஷயத்தை முதலில் செய்யத் தொடங்க வேண்டும். உன் மனது ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், உன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்படவில்லை என்றால், அந்த விஷயங்களை ஏற்றுக்கொள்வதற்கு சற்று யோசிக்க வேண்டும். இந்த விஷயம் உன் கைகளில் கிடைத்துவிட்டால் அது மட்டுமே உனக்கு நல்லது. உன் கையை விட்டு செல்கின்ற விஷயங்கள் உனக்கு நல்லது அல்ல.
உனக்கு சரியானதும் அல்ல. அது உன் கைகளில் வந்து சேர்ந்தால் நாளை நீ மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும் என்பதனை மறந்துவிடாதே. பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய கட்டாயம் இதனால் ஏற்படும் என்பதையும் நீ மறந்துவிடாதே. எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையின் மீது நீ அன்பு கொண்டாயோ அந்த நேரத்தில் அந்த வாழ்க்கையை நீ அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அது தருகின்ற விஷயங்களையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். முடியாத விஷயங்களை நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது. என் தங்கப் பிள்ளையே, என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையை உன் விருப்பப்படி நீ வாழ்ந்துவிட வேண்டும் என்பதில் மட்டும் என் உள்ளம் எப்பொழுதும் தெளிவாக இருக்கிறது. இந்த எண்ணம் உனக்குள் இருந்தால் மட்டும்தான் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். என் அன்பு பிள்ளையே, இந்த அம்மா உனக்கு வாக்கு தரும் பொழுது நீ என்ன நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நமக்கு வாழ்க்கையில பல மாற்றங்கள் நடக்கப் போறது என்று நினைக்கிறாய். அப்படி நினைத்துவிட்ட பிறகு நான் அதனை கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். என் பிள்ளையின் வாழ்க்கைக்கான விஷயங்களை, உனக்கு தேவையானவற்றை நீ ஆசைப்பட்டவையெல்லாம் உன்னை வந்து சேர்ந்துவிடும். எந்த நேரத்திலும் இனிமேல் உனக்கான கவலைகள் என்று எதுவும் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் நீ வருந்த வேண்டிய சந்தர்ப்பம் உனக்கு வரப்போவதில்லை. இந்த omsakthi அம்மனின் வாக்கினை கேட்டு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்க வேண்டும். உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற இந்த அம்மா நிச்சயமாக உனக்கு நல்ல ஆசிகளை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் நிறைவேற்றிக் கொடுத்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு பிள்ளைக்கு என்ன வேண்டுமோ அதை நான் கொடுக்கின்றேன். என் குழந்தைக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் நிறைவாக தருகின்றேன். என்ன நடந்தாலும் அதை எண்ணி வருந்தாதே. எந்த சூழ்நிலை வந்து உன்னை காயப்படுத்தினாலும் உடனே அதிலிருந்து பின்வாங்க நினைக்காதே. யாராலும் உன் வாழ்க்கையில் எதுவும் செய்ய முடியாது. அந்த அளவிற்கு பாதுகாப்பை இந்த அம்மா உனக்கு கொடுத்திருக்கின்றேன். என்னை தாண்டித்தான் உன் அருகில் எந்த ஒரு தீய சக்தியும் வர முடியும். அப்படியானால் நிச்சயமாக நீ நம்பலாம். உன்னிடத்தில் எந்த ஒரு தீய சக்தியும் நெருங்கிவிடாது என்றும் நீ சந்தித்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்லதாக நடக்கும். இந்த அம்மா எல்லாவற்றையும் அறிந்தும் புரிந்தும் வைத்து இருக்கின்றேன். இதை உன் வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்பதை நல்லபடியாக உணர்ந்து வைத்திருக்கின்றேன். நான் தரும் பொழுது அதை பெற்றுக்கொண்டு வேண்டாம் என்று தவறிவிட்டு விடாதே. நான் சொல்வது நிச்சயமாக எல்லாவற்றிலும் உனக்கான மனநிறைவான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கத் தொடங்கிவிடும். நான் உனக்கு மேலும் மேலும் சந்தோஷத்தை தான் கொடுப்பேன். அதைத் தவிர என் பிள்ளையுடைய கண்ணீரைக் காண இந்த அம்மா விரும்புவது கிடையாது. இந்த அம்மா உன் வாழ்க்கையில் தந்து கொண்டிருப்பது சாதாரண வெற்றி அல்ல, நிரந்தரமான வெற்றி. தினமும் என் வாக்கினை கேட்டால் உனக்கு பொருளாதாரத்தில் இருந்து மீண்டு முன்னேறி செல்லவும் அல்லது மீண்டும் என் பிள்ளைக்கு செல்வாக்கான நிலைக்கு திரும்பிவிடவும் நீ இழந்ததை அப்படியே தக்க வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நீ செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த அம்மாவின் எண்ணம்.
என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை இதுவரை தந்த விஷயங்களை எல்லாம் கண்டு இனிமேல் நீ மனம் மயங்கிவிடாதே. நான் தருவதை மட்டும் நிரந்தரமாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கானதை அனுபவிக்க தயாராக இருக்க வேண்டும். என்றென்றும் இந்த அம்மா உனக்கு வெற்றியை உறுதி செய்வேன். இந்த அம்மாவின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைக்கும்.